Audio Jungle.
Hi hello வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு product review அப்படிங்கிற கேட்டகரியில ஜுவாரி ஃபார்ம் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தை சார்ந்த ஒரு ப்ராடக்ட் வந்து product review எடுத்து வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜேகே ஃபார்ட்டி அப்படிங்கிற மாலிகுலர் ரிவ்யூ போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாலிகுலோட யூசேஜை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஜேகே ஃபார்ட்டி ஒன் அந்த கேட்டகரியில இந்த ஜுவாரி ஃபார்ம் அப்படிங்கிற நிறுவனத்தை சார்ந்த இந்த பயோ டுவெண்ட்டி அப்படிங்கக்கூடிய இந்த லிக்விடை பற்றி தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போறோம். ஸோ இந்த மாலிகுல் அப்படிங்கிறது என்னென்னலாம் நியூட்ரியன் கண்டென்ட் இருக்கு, எந்தெந்த பயிருக்கெல்லாம் கொடுக்கலாம், ஸோ மாலிகுல் கூட மற்ற மாலிகுல இருந்து இந்த மாலிகுல் எப்படி வித்தியாசப்பட்டது, ஒரு ஏக்கராவுக்கு என்ன ரெக்கமெண்டேஷன், ஒரு ஏக்கரா ஒரு பயிருக்கான செலவு என்ன, டாப் டு பாட்டம் இந்த வீடியோல இந்த ப்ராடக்ட் பத்தின product review தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் யூடியூப் விவசாயத்தினோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்ல இருந்து நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா இந்த பயோ டுவெண்ட்டி அப்படிங்கிற ப்ராடக்ட்டை பத்தின product review போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்மளோட பிரீமியம் குரூப்ல இருந்த ஒரு ஃபார்மர், ஈரோடு ஃபார்மர் என்ன சொன்னார்னா, நான் ஃபர்ஸ்ட் ஜேகே ஃபார்ட்டி ஒன் பத்தி ரிவ்யூ போட்டப்ப ப்ரோ இதுல பயோ டுவெண்ட்டி ஒரு மாலிகுல் இருக்கு, அந்த மாலிகுல் ரொம்ப நல்லா இருக்கும், அதை பத்தி ரிவ்யூ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் அதை பத்தி நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதுல என்னென்னலாம் கண்டென்ட் இருக்கு, என்னென்ன நியூட்ரியன் ஃபெசிலிட்டி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துருந்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு மூணு கம்பெனிகள் வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ல ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பத்தி நான் யாரா பத்தி நம்ம நிறைய போட்டிருந்தோம், ஐசில பத்தி நம்ம நிறைய போட்டிருந்தோம், ப்ளஸ் வந்து டிமாக் அக்ரோ இவங்க மூணு பத்தி ரொம்பவே நல்லாவே போட்டிருந்தோம். இவங்க மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரின் கம்பெனிஸ், இவங்க வந்து வேர்ல்டு லெவலில் குளோபல் லீடர்ஸ். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஓஎம்இஎக்ஸ் சொல்லிட்டு ஓமெக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பத்தி சொல்லியிருந்தோம் இல்லையா. இந்த ஜுவாரி ஃபார்ம்கோ லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனிக்கான சப்ளை அப்படிங்கிறத ஓமெக்ஸ் அப்படிங்கக்கூடிய இந்த கம்பெனி தான் சப்ளை பண்றாங்க. இந்த பயோ டுவெண்ட்டி அப்படிங்கிற மாலிகுலை பத்தி ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா manufacture by Omaxe, marketed by வந்து ஃபார்ம் ஜுவாரி ஃபார்ம் லிமிடெட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கண்டென்ட்ல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பேரே பயோ டுவெண்ட்டி அப்படிங்கிறது தான். மூணு விஷயங்கள் வந்து ரொம்பவே உள்ளடக்கியிருக்கு. ரியலி சொல்ல போனா கொடுக்குற காசை விட ஒர்த்தியான ஒரு மாலிகுல் அப்படி கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பேக் டாப்ல எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே இமேஜ் கொடுக்குறேன் பாருங்க. இந்த பின்பக்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா நியூட்ரியன் அனாலிசிஸ் அப்படிங்கிற பேர்ல உள்ள என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நைட்ரஜன் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு, பாஸ்பரஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு, பொட்டாஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு. இந்த மூணுமே வந்து ஈக்குவலா ஆல் டுவெண்ட்டி அப்படிங்கிற கேட்டகரியில இருக்கு. இன்னொன்று பாத்தீங்க அப்படின்னா சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறது இருபத்தெட்டு சதவீதம் வந்து சீவீட் எக்ஸ்ட்ராக்ட். இந்த நாலு தான் இதுல வந்து ரொம்ப ஹைஃபையான ஹைலி கான்சென்ட்ரேட்டட் மாலிகுல் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கு இதுல, ஒரு பத்து பதினோரு வகையான நியூட்ரியன்ஸ் இருக்கு. ஆனா இந்த நாலு நியூட்ரியன் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்ட பர்சன்டேஜ்ல சத்துக்கள் இருக்கு. Nitrogen twenty, phosphorus twenty, potash twenty, தலைச்சத்து இருபது பர்சன்டேஜ், மணிச்சத்து இருபது பர்சன்டேஜ், சாம்பல் சத்து இருபது பர்சன்டேஜ், கடலப்பாசி உரம் சொல்லக்கூடிய சீவீடு ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் கலந்துருக்கு இதுல. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா வேற என்ன கலந்துருக்கு அப்படின்னா மெக்னீசியம் மெக்னீசியம் வந்து மெக்னீசியம் ஆக்சைடு அப்படிங்கிற வடிவத்தில் கலந்துருக்கு. ஒன்னு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து மெக்னீசியம் ஆக்சைடு வடிவத்தில் இருக்கு. ஜிங்க் ஆக்சைடு பல தடவை சொல்லியிருக்கேன், ஆக்சைடு வடிவம் அப்படிங்கிறது ஒரு தாவரத்தால ஈஸியா உட்கிரகிச்சு எடுக்கக்கூடிய வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சல்ஃபேட்டு, சல்ஃபைடு பிளஸ் வந்து குளோரைடு வடிவங்களை காட்டிலும் ஆக்சைடு சார்ந்த உரங்கள், ஆக்சைடு சார்ந்த வடிவத்தில் உள்ள உரங்கள் அப்படிங்கிறது தாவரத்தால ஈஸியாக கிரகிச்சு ஒரு தாவரத்தால் எடுத்துக்கப்பட்டு அதோட வாழ்வியல் செயல்முறைகளை ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணி விடுறதுக்கு ஆக்சைடு ஃபார்முலேஷன் வந்து நிறைய ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத பத்தி நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கேன். அந்த ஆங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மெக்னீசியம் ஆக்சைடு அப்படிங்கிற கேட்டகரியில ஒன் பாயிண்ட் ஃபைவ் பிளஸ் ஒரு ஒன்று ரெண்டரை பர்சன்ட் வந்து மெக்னீசியம் ஆக்சைடு இருக்கு, ஜிங்க் இருக்கு, அது இல்லாம வந்து காப்பர் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, மேங்கனீஸ் இருக்கு, போரான் இருக்கு, மாலிப்டினம் இருக்கு, கோபால்ட் இருக்கு. மைக்ரோநியூட்ரியன் சொல்லக்கூடிய zinc, copper, boron, magnesium, molybdenum, cobalt இந்த கலந்து எல்லாமே இதுல வந்துருது. என்பிகே வந்துருது, அது இல்லாம சீவீடு வந்துருது, பிளஸ் மைக்ரோநியூட்ரியன் வந்துருது. இதுல ஒரு ஆறு, ஒரு மூணு பிளஸ் வந்து ஒரு சீவீடு, மொத்தம் பத்து சத்துக்கள் கலந்த கலவை அப்படிங்கிறது தான் இந்த பயோ டுவெண்ட்டி அப்படிங்கிறது. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ஸ்ப்ரேவா போறீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணுல இருந்து மேக்ஸிமம் அஞ்சு கிராம் அஞ்சு லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம், அச்சா அஞ்சு மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். எந்த வகையிலுமே இப்போ தாவரத்தை வந்து பெருசா பாதிக்கிறது கிடையாது. நல்ல ரிசல்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு மில்லி போங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பரிந்துரை பண்றது. எந்த மாதிரி வகையான வகையான பயிர்கள் கொடுக்கலாம்? தலைமணி சாம்பல் சத்து விரும்பக்கூடிய எல்லா வகையான பயிர்களுக்கும் இதை கொடுக்கலாம். பர்டிகுலர் நான் எதுக்கு சஜஸ்ட் பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்கிற காய்க்கிற எல்லா வகையான பயிர்களுக்குமே இது கொடுக்கலாம். காய்கறி பயிர்களுக்கு கொடுக்கலாம், கரும்பு கொடுக்கலாம், நெல் கொடுக்கலாம், வாழை கொடுக்கலாம். ஒரு தாவரங்கள்ல இலைவழி ஊட்டமாக உரம் கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா காம்பினேஷன் ஆஃப் ஃபெர்டிலைசர் போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த பயோ டுவெண்ட்டி அப்படிங்கிறது உங்களுக்கான கரெக்டான ப்ராடக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இது பெரிய ஏக்கர் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது இலைவழி ஊட்டமாக கொடுத்தீங்கன்னா அரை லிட்டர் போதுமானது, மேக்ஸிமம் முக்கால் லிட்டர் வரைக்குமே போகலாம். தலைவலி ஊட்டமாக கொடுக்குறீங்க, சப்போஸ் சில ட்ரிப் ட்ரிப்பில் வந்து கிராப் இருக்கு, இப்போ நான் வந்து டொமேட்டோ வச்சிருக்கேன், பிரிஞ்சால் வச்சிருக்கேன், சில்லி வச்சிருக்கேன், இல்லை வந்து கிரைசாந்திமம் வச்சிருக்கேன், பூப்பயிர் வச்சிருக்கேன், எல்லாமே கலந்த மாதிரி ஒரு டானிக் கொடுக்கும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஆல் எயிட்டின் ஃபெர்டிலைசர் கொடுக்கறத விட இந்த பயோ டுவெண்ட்டி கொடுக்கறது அப்படிங்கிறது எக்ஸலண்டான ஒரு மாலிகுல். அது ஆல் எயிட்டின் கொடுத்தா ஒரு மூட்டை கொடுத்தா என்ன கண்டென்ட் இருக்குமோ அதே அதை விட ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூடயே கூட சீவிடு ஒரு இருபத்தி மூணு சதவீதம் கலந்து, சீவிடு ஒரு இருபத்தி எட்டு சதவீதம் கலந்து ஒரு சரிவிகித உணவாக வந்து இந்த நியூட்ரியன்ட் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதோட காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சம் ஒரு லிட்டர். நீங்கள் ட்ரிஞ்சிங் கொடுக்க மாதிரி இருந்தால் நீங்கள் அப் டு மூணு லிட்டர் வரைக்குமே தாராளமாக கீழே போகலாம். எந்த வகையிலுமே தாவரத்துக்கு பாதிப்பு ஏற்படாது. இது வந்து சிறு குறு பயிர்கள் சொல்லக்கூடிய மூணு மாசம் டு அதிகபட்சம் நூத்தி இருபது நாட்களுக்குள்ள தன் வாழ்நாளை முடிச்சக்கூடிய பயிர்களுக்கு அடிவெளி ஊட்டமா இடைவெளி ஊட்டமா நீங்க மண்ணுக்கடியிலயோ ட்ரிப்லையோ நீங்க தண்ணியில கரைச்சி விடும்போது கொடுக்க மாதிரி இருந்ததுன்னா ஏக்கருக்கு ஒன்றரை லிட்டர்ல இருந்து அதிகபட்சம் மூணு லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். இல்ல பெரிய வகை பயிர்களா இருக்கு, கரும்பு பயிர்களா இருக்கு, கரும்பா இருக்கு, குச்சவெளி கிழங்கா இருக்கு, வாழையா இருக்கு, இன்னும் வருஷாந்திர பயிரா இருக்கு அப்படின்னு வச்சீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கிறதே மூணு லிட்டர்ல இருந்து கூட ஆரம்பிக்கலாம். ஸோ ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தா என்ன நியூட்ரியன்ட் கிடைக்குமோ, ஆல் எயிட்டின் ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தா என்ன கிடைக்குமோ, இல்ல ஆல் டுவெண்ட்டி ஒரு பேக் கொடுத்தா என்ன நியூட்ரியன்ட் கிடைக்குமோ அதை விட கூடுதலா கூட மைக்ரோநியூட்ரியன் சீவிடு சேர்ந்துருக்கிறதுனால இந்த நியூட்ரியன்ட் அப்படிங்கிறது ஈக்குவல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா காஸ்ட் அப்படிங்கிறது ஒரு ஏக்கராவுக்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஒரு லிட்டரோட காஸ்ட் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிறது மேக்ஸிமம் காஸ்டா இருக்கு. ஒரு இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த டென்சிட்டி லெவல் அப்படின்னு பார்க்கும்போது நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், லிக்விட் அப்படிங்கிறது ஒரு ஒரு லிட்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கிராம்ல வெயிட் போட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி எண்பத்தி ஏழு எட்நூத்தி எழுபது கிராம் அப்படிங்கிறது தான் வந்து டென்சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அடர்த்தி அந்த அளவு தான் இருக்கும் அப்படின்னு நமக்கு இது இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட ஆவின் பால் பிரச்சனை கூட ஒரு லிட்டர் பால் எடுத்து வெயிட் போட்டு பார்த்தாங்கன்னா வந்து வெறும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா? அப்போ வந்து அதை பற்றின உங்களுக்கு புரிதல் புரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த பயோ டுவெண்ட்டி மாலிகுல் நீங்கள் வெயிட் போட்டு பார்க்கும்போது ஒரு லிட்டரோட கான்செப்ட் அப்படிங்கிறது ஒன்று புள்ளி ஆறு கிலோ அப்படின்னு சொல்லலாம். இந்த கண்டெய்னர் ஒரு நூறு கிராம் கழிச்சிட்டா கூட ஒன்றரை கிலோ அப்படிங்கிறது ஒரு கிலோவா இருக்கு. அப்போ நார்மலாக இருக்கக்கூடிய டென்சிட்டியை விட ஒன்றரை மடங்கு டு ஒன்னே முக்கால் மடங்கு டென்சிட்டி இருக்குங்கிற பட்சத்தில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதோட திக்னஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லி ஆசைப்படுறேன். ஸோ வெயிட் வந்து ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கிறதுனால அதோட டென்சிட்டி லெவல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கு. இந்த டென்சிட்டி அதிகமாக இருக்கிறது இன்னொரு வகையில் எந்த வகையில் உபயோகம் பார்த்தீங்கன்னா தாவரத்தில் நின்று ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஒரு ப்ராடக்ட்டை நம்ம இடைவெளி ஊட்டமாக தெளிக்கும் பொழுது உடனே இதில் வந்து ரெண்டு மூணு டைப் ஆஃப் ஆக்ஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். Slow action, medium action plus இல்லை ப்ரொலாங் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும் பொழுது தாவரம் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டு உடனே ஒரு ரியாக்ட் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கான்செப்ட். அடிவழி உரங்கள் போடும்பொழுது இலைவழி ஊட்டங்களுக்கு கம்பேர் பண்ணும்பொழுது நீங்க பேசல் அப்ளிகேஷன் ஃபெர்டிலைசர் போடும்பொழுது நிறைய உரங்கள் உடனே கரைஞ்சிரும். அதனால தாவரங்களுக்கு எளிதில் வந்து நியூட்ரியன்ட் கிடைக்காது. ஆனால் இலைவழி ஊட்டங்கள் போகும்பொழுது ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக மெல்ல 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 தாவரங்கள் கரைச்சி நியூட்ரியன்ட் எடுத்துக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நியூட்ரியன்ட் அப்டேக்கிங் பவர் வந்து அதனால உறிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறத இது மூலமா சொல்லி ஆசைப்படுறேன். இந்த பயோ டுவெண்ட்டி அப்படிங்கிற மாலிகுல் அப்படிங்கிறது எல்லா வகையான பயிர்களுக்குமே கொடுக்கலாம். இதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது இந்த பயோ டுவெண்ட்டில ஏதாவது டவுட்ஸ் இருந்து அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது ப்ராடக்ட்டை பத்தி ரிவ்யூ வேணும்னு நினைச்சீங்கனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளை ஒன்று திரட்டி வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்துருக்கிறோம். பிரீமியம் மெம்பர்ஷிப், நார்மல் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு வந்து வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமா யூடியூப் சில பயிற்சி கொடுத்துருக்கோம். நீங்களும் யூடியூப் விவசாயியோட பிரீமியம் விவசாயியோ இல்லை நார்மல் விவசாயம் மாறணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே லிங்க் கிளிக் பண்ணி உள்ள வந்துடலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அதுக்கான லிங்க் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்க அப்படின்னா டபிள்யூ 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 டாட் பச்சை டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் மூலமா நடுவு முதல் அறுவடைக்கு தேவையான எல்லா வகையான பயிர் முறைகளையுமே வந்து நாங்கள் இணையதளத்திலையும் ப்ளஸ் வந்து கூகுள் பிளே ஸ்டோரில் மொபைல் அப்ளிகேஷனாகவும் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக விவசாய சம்மந்தப்பட்ட A to Z top to bottom எல்லா விஷயங்களையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.